அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். காரை ஆடலரசன் எழுதிய தீர்ப்பு சிறுகதை கேட்கலாம். ஊர் மொத்தமும் கூடியிருந்தது. பஞ்சாயத்து தலைவர் கருணாகரன் மேடையில் கம்பீரமாக அமர்ந்திருந்தார். குற்றவாளிகளாய் சரோஜா, சரவணன் எதிரெதிர் திசையில் நின்றார்கள். கருணாகரன் மொத்த கூட்டத்தையும் ஒரு சுற்று பார்த்தார். அப்படியே திருப்பி சரவணன் மேல் பார்வையை பதித்தார். அவன் தலை கவிழ்ந்து நின்றான். சரவணன், உங்க புகாரை சொல்லலாம், கருணாகரன் சொன்னார். எனக்கு என் மனைவி கிட்ட இருந்து விடுதலை பத்திரம் வேணும் ஐயா. எதுக்கு? அவளோட குடும்பம் நடத்தினா என்னால ஊர்ல தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. சொல்லும் போதே அவன் குரல் கம்மியது. காரணம்? நேத்திக்கு நான் ஊர்ல இல்லாத சமயம் 4 பேர் வீட்டுல புகுந்து நகை நட்டுகளை கொள்ளை அடிச்சுட்டு போனதும் இல்லாமல் என் பொண்டாட்டியையும் கெடுத்துட்டு போயிட்டாங்க. ஆதாரம்? திகைத்தான். உங்க மனைவி கற்பழிக்கப்பட்டதுக்கு ஆதாரம்? கருணாகரன் மறுபடியும் அவனை கேட்டார். அவளே சொன்னா ஐயா. கருணாகரன் சரோஜாவை பார்த்தார். சரவணன் சொல்றது சரியாம்மா? கேட்டார். சரிங்க ஐயா. குனிந்த தலை நிமிராமல் அசைத்தாள். கண்களில் நீர் வடிந்தது. உன் சம்மதத்தோடையா நடந்தது? ஊர் பேர் தெரியாதவனுங்க ஐயா. முகத்துல துணியை கட்டிக்கிட்டு மறைச்சிக்கிட்டு முகமூடி அணிந்து என்னை கட்டி போட்டுட்டு நகை நட்டுகளை கொள்ளையடிப்பானுங்கன்னு மட்டும்தான் நினைச்சேன். போற போக்குல முடிக்க முடியாமல் விம்மினாள். கருணாகரனுக்கு அவளை பார்க்க பாவமாக இருந்தது. சரவணன், உங்க மனைவி சொல்றது உண்மைனாலும் அவங்க மேல தப்பு இல்லைன்னு தோணுது. புரியாமல் பார்த்தான். மகாபாரதத்துல ஒரு கதை சொல்றேன். கிருஷ்ணனும் ருக்மணியும் ஆத்தங்கரையில உல்லாசமா இருந்தாங்க. அக்கறையில் ஒரு முனிவர் பசியோட தவம் செஞ்சிட்டு இருந்தார். அவரை பார்த்த ருக்மணிக்கு பாவமா இருந்தது. பிரபு, அவருக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கணவனை வேண்டினாள். கணவன் அவரை பார்த்தார். முனிவர் பசியோட இருக்கிறத புரிஞ்சார். உடனே கை நீட்டி பழத்தட்டு வரவழைத்தார். அதை மனைவி கிட்ட கொடுத்து நீயே கொண்டு கொடுத்து வான்னு அனுப்புறார். ருக்மணியும் அதை வாங்கிக்கிட்டு கிளம்புறா. ஆத்துல இறங்க போற சமயம் வெள்ளம் பெருகிடுச்சு. என்ன செய்யறதுன்னு நீங்க நினைச்சு அவ, பிரபு ஆற்றை கடக்க வழி சொல்லுங்கன்னு கணவனை வேண்டுறா. அதுக்கு அவர் சுத்த பிரம்மச்சாரியான நான் ஆணையிடுகிறேன், வழிவிட வேண்டும் என்று சொல்கிறார். ருக்மணியும் அப்படியே ஆற்றை பார்த்து சொல்கிறார். ஆச்சரியம், ஆற்று தண்ணீர் இரண்டாக பிளந்து அவளுக்கு வழிவிடுகிறது. ருக்மணி சென்று முனிவரிடம் பழத்தட்டை நீட்டுகிறார். அவரும் அவளோடு புசிக்கிறார். பசி போகிறது. திருப்திப்பட்ட ருக்மணி திரும்புகிறாள். மறுபடியும் ஆற்றில் அதே பிரச்சனை. சுவாமி, அக்கறை செல்ல உதவ வேண்டும் முனிவரை வேண்டுகிறாள். அவரும் தயங்காமல் சுத்த விரதமாயிருக்கும் முனிவன் மேல் ஆணை, வழிவிட வேண்டும் என்று சொல், வழி கிடைக்கும் என்று சொல்லி மறுபடியும் கண்களை மூடி தியானத்துக்கு போகிறார். ருக்மணியும் அவ்வாறே சொல்லி இக்கரையை அடைந்தவளுக்கு யோசனை. கண்ணனுக்கு ஒருத்திக்கு இருவர் மனைவி, சத்தியமாய் பிரம்மச்சாரி கிடையாது. முனிவரும் தான் அளித்ததை சாப்பிட்டிருக்கிறார், சுத்த விரதம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் சுத்த பிரம்மச்சாரி, நான் விரதன், வழிவிடு சொன்னபோது ஆறு எப்படி வழிவிட்டது? இங்கே பொய்க்கு எப்படி மரியாதை? கடவுள் தவத்திற்கு பயமா?
அவளுக்குள் சந்தேகம் இருந்தது. கணவனிடம் வந்ததும் சந்தேகத்தை கேட்டாள். அதற்கு கண்ணன், நான் சுத்த பிரம்மச்சாரி என்பது உண்மை. பாமா ருக்மணியான உங்களிடம் என் உடல் இயங்குகிறதே தவிர உயிர் இயங்கவில்லை, மனம் லயிக்கவில்லை. ஆகவே நான் திருமணம் ஆகியும் பிரம்மச்சாரி. அதேபோல் முனிவர் கடும் விரதம் இருந்து தவம் புரிகிறார். உடல் பசியால் வாடுவதை உணர்ந்து மனம் லயிக்காமல் நீ கொடுத்ததை உண்கிறார். ஆகையால் உண்மையில் அவரும் விரதன். மனம் விரும்பாமல் லயிக்காமல் எது செய்தாலும் அது தவறில்லை. ஆகவே நாங்கள் சொன்னது நடந்தது என்று முடிக்கிறார். ருக்மணி முகத்தில் திருப்தி. அந்த கண்ணன் காட்டிய வழியில் உன் மனைவியின் மனம் விரும்பாமல் உடல் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. தண்டனையாய் அவளை விட்டு நீ பிரிவது எப்படி சரி? உடல் பாதிக்கப்பட்டு காயம்பட்டவளுக்கு நீ ஆறுதலாய் இருந்து அரவணைக்க வேண்டுமே தவிர விலக்குவதோ விலகுவதோ சரியில்லை என்று கருணாகரன் முடித்தார். சரவணனுக்கு உள்ளம் தெளிந்தது. மனைவியை ஆறுதலாக பார்த்தான். படித்ததில்பிடித்தது.